மொய்காட்டும் இருள் வாங்கி முகம் காட்டும் தேர் இரவி மெய் காட்டும் அன்புடைய வில்லியார் தனி வேட்டை எய் காட்டின் மா வளைக்க இட்ட கரும் திரை எடுத்து கை காட்டுவான் போல கதிர் காட்டி எழும்போதில். இப்போ சொல்றாரு, மொய் காட்டும் இருள் வாங்கி, அப்படியே இரவு நேரத்தை ஒரு கரிய திரை கொண்டு மூடியது போல் அந்த காலத்தி மலையை இருள் மூடிச்சு. அங்கங்கே விளக்குகள் எரிந்து அதை இரவை பகலாக்கி கொண்டிருந்தது. ஆனால் மொத்தமாக காலத்தி மலையை கடந்து அடுத்த பகுதி போனால் என்ன ஆகிடும்? எல்லாம் இருட்டாக தான் இருக்கும். ஏன்? காலத்தி மலையில தான் இரவில்லை. காலத்தி மலையை தாண்டி கீழே இறங்கி போனீங்கன்னா அடுத்த பகுதியெலாம் இருட்டாக தான் இருக்குது. ஏன்? அங்கே தீப மரம் இல்லை, யோகிகள் இல்லை, முனிவர்கள் இல்லை. எனவே இயற்கையாகவோ ஞானத்தால் இருக்கிற ஒளி அங்கே இல்லை. இப்போ அதனால் மற்ற பகுதியில் இருக்கிற திரை என்கிற ஒன்றை விளக்குவதற்காக சொல்றார், மொய் காட்டும் இருள் வாங்கி முகம் காட்டும் இரவி. சூரியன் தன் முகத்தை காட்ட ஆரம்பிக்கிறார், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வராராம். முகம் காட்டும் தேர் இரவி, 7 குதிரை பூட்டப்பட்ட தேரில் வருகிறான் சூரியன் என்பது சோதிட மரபு. நமக்கு சூரியன் வரும்போது அதனால் நவகிரகத்தில் 7 குதிரை மேலே சூரியன் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். அது பேர் 7 கதிர்கள். வானவில்லினுடைய நிறம் 7 அப்படி விப்கியார் அப்படின்னு அந்த வண்ணத்தை குறிப்பாங்க. அது மாதிரி இங்கே முகம் காட்டும் தேர் இரவி, 7 குதிரை பூட்டப்பட்ட அந்த தேரில் மொய் சொல்றார், மெய்காட்டும் அன்புடைய வில்லியார். நம்முடைய திண்ணனார் தன் நெஞ்சில் கொண்டிருக்கிற அன்பு காரணமாக பன்றி மான் முதலான இனங்களை வேட்டையாடி அமுது கொண்டு வருகிறேன் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறார். அதனால மெய்காட்டும் அன்புடைய வில்லியார் தனி வேட்டை, அந்த வேட்டையை தனி வேட்டைன்னு குறித்தார். ஏன் அப்படி தனி வேட்டைன்னு சொல்லணும்? ஒரு காரணம் பற்றி. என்ன காரணம்னா, ஏனைய வேடுவர்களும் வேட்டையாடினார்கள், திண்ணனாரும் வேட்டையாடுகிறார். ஆனால் ஏனைய வேடர்கள் தன் பசிக்கு வேட்டையாடினார்கள், இவர் குடுமித்தேவருக்காக வேட்டையாடினார். எனவே இந்த வேட்டை ஏனைய வேட்டை போல் அல்ல. அதை பிரித்து காட்டுவதற்காக தனி வேட்டை அப்படின்னார்.
தனி வேட்டை சொல்றார். எய் காட்டில் மா வளைக்க, அந்த பரந்த காட்டில் விலங்குகளை வளைப்பது, மான விலங்குன்னு பேர் இந்த இடத்துல பொதுச்சொல், மான விலங்கு. அது குதிரையாக இருக்கலாம், யானையாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். எனவே மா வளைக்க இட்ட கரும் திரை எடுத்து, நேற்று இரவு ஒரு திரையை வீசிட்டு போன கதிரவன் அந்த திரையை எடுப்பதற்காக வந்திருக்காரானா. திரையை எடுத்து என்ன பண்ணாராம், கை காட்டுவான் போல். இதுதான் நம்ம நினைக்கணும். முன்ன ஒரு பாட்டு படித்தோம், அதாவது 126வது பாட்டு. அதை நினச்சி பாருங்க. 126வது பாட்டில் கதிரவன் கை கூப்பி மறைந்தான். ஏன்? ஐயோ கடவுளே, இவர் மாதிரி நம்மனாலெல்லாம் அன்பு செலுத்த முடியாதப்பா, ஆளை விட்டுடுங்க அப்படின்னு கும்பிட்டுட்டு போயிட்டான். போனவன் இரவு பூரா சிந்திக்கிறான், என்னன்னு, அடக்கடவுளே என்னையா இந்த வேடர் வந்தாரே, என்ன அன்பு என்ன அன்புன்னு வியந்து வியந்து பார்த்தவனுக்கு அடப்பா நம்மளாலெல்லாம் முடியாது, அவன் முடிவுக்கு வந்துட்டான். அப்புறம் என்ன தோணுச்சு, அட நாம தான் பண்ண முடியல, பண்ணுற ஒருத்தராவது அன்பு செலுத்துகிறாரு, நம்மளால் முடிஞ்ச உதவியாவது அவருக்கு பண்ணலாமே. இப்போ ஒன்று நாம் ஒன்று அன்பு செலுத்தணும், நமக்கு அன்பு இல்லை, சரி செலுத்துறவங்களுக்கு துணையாவது நிற்கலாமே அப்படின்னு நினச்சானா. அதனால் போனவன் என்ன பண்ணான், அப்போ போனான் என்பது இயற்கை நிகழ்ச்சி, ஆனால் அதை கைகூப்பி மறைந்தான் என்பது தற்குறி பேற்றம்னு பேர் இலக்கணத்தில். கவிஞன் தான் கருதுகிற அந்த கருத்தை இயற்கையில் நடைபெறுகிற செயல் மீது ஏற்றி வைத்து சொல்வதற்கு தற்குறிப்பேற்ற அணின்னு பேர். நம்ம பள்ளிக்கூடம் படிக்கும்போது படிச்சிருப்போம் தற்குறிப்பேற்ற அணி. அப்போ இந்த சூரியன் மறைந்தான் என்பது தற்குறிப்பேற்ற அணி. போனவன் வந்தானாயா அப்படின்னு யாராவது கேட்கக்கூடாது, இதான் வந்துட்டான். இப்போ ஏன் வந்தான்? போனவன் போயிருக்க வேண்டாமா? அதான் அன்பை பார்த்து பயந்துட்டு போனான்ல, போனவன் போயிருக்க வேண்டியதானே. ஐயா நான் போனனுங்க, மன்னிச்சுக்குங்க. ஏன் இல்லை, இரவு பூரா சிந்திச்சு பார்த்தேன், நம்மளால் இவர் மாதிரி அன்பெல்லாம் செலுத்த முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி அப்புறம் ஏன் வந்த? இல்லை அவருக்கு ஒரு உதவியாவது பண்ணலாமேன்னு வந்தேன். என்ன உதவி? அவர் இந்த பன்றியெல்லாம் கொல்லணும்னு நினச்சார், அப்புறம் மான் இனங்கள் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சார் இல்லைங்களா. நம்மளால் முடிஞ்சது இந்த இருட்டை நீக்கணும்னா அப்படியே வெளிச்சத்தை கொடுத்தோம்னா அவருக்கு தான் பாருங்க மான், இதோ பாருங்க பன்றி அப்படின்னு கை காட்டுவதற்காக வந்தானாம்.
ஏன்? அவனுடைய கதிர்கள் இந்த மண்ணின் மீது விழுகிற பொழுது விரிந்த கதிராக வந்து விழுந்து பொருளை காட்டும். கதிரவனுடைய ஒளி பொருளை காட்டலைன்னா நம் கண் பொருளை காணாது. அதனால் கை காட்டுவான் போல வந்தானா. இவர் நினைச்சதெல்லாம் காட்டலான்னு நினச்சி வந்துட்டனுங்க. எனவே பயந்துக்கிட்டு போயிட்டேன் நேற்று. இப்போ போன எனக்கு ஐயையோ நாம தான் அன்பு செலுத்த முடியல, அன்பு செலுத்துவதற்கு உதவியாவது இருக்க. இதுவும் தற்குறிப்பேற்றம் தான். இது காலையில் வந்தான் என்பது செயல், ஆனால் வந்த செயலை ஒரு காரணம் பற்றி வந்தான் என்று காட்டுகிறார் பார்த்தீங்களா? இது தற்குறிப்பேற்ற அணி. அதனால் கைகாட்டுவான் போல் கதிர்காட்டி எழும் பொழுதில் மேலே வர. இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். மலை காலத்தி மலையில் அதிகாலை வேலை, அங்கிருந்து வேகமாக இறங்கி பொன்முகலியை கடந்து காட்டுக்குள்ளே ஓடுறார், மானை தேடி பன்றியை தேடி. அந்த நேரம் தன்னுடைய தவச்சாலையில் இருக்கக்கூடிய சிவகோசரியார் இப்போ அவர் வரப்போகிறார். எப்படி வர்றார் பாருங்க.